அலங்காரா நல்லூரா ஆதாளியொன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. ஆதாளியை ஒன்றறியேனை ஆதாளியை ஒன்றறியேனை நற்குணங்களும் நல்வார்த்தைகளும் இல்லாத நாயினும் கடைப்பட்ட அடியேனை அறத்தீதாளியாண்டது மிக மிக கேவலமான என்னை ஆண்டது என்ன முருகா. தீதாளியை ஆண்டது செப்புமதோ குமரா. நல்வார்த்தைகளும் நல்ல சொற்களை பயன்படுத்தாதவனும் தீயேனுமாகிய என்னை கடையேனாகிய என்னையும் ஆண்டது எவ்வாறு நல்லை கந்தா குமரா. கூதளமாகிய மாலைகளை அணிந்தவனே, கூதளம் என்னும் மாலைகளை அணிந்து கொண்டவனே கந்தா. வேதாளங்கள் புகழ்கின்ற பூதகணங்கள் புகழ்கின்ற இறைவா, வேடுவ குலத்தினுடைய தலைவியான வள்ளி அம்மையை மணந்து அருள் செய்த மணவாளா கந்தா. தீயேனாகிய என்னையும் ஆண்டு கொண்டனையே கந்தா. வேதாளங்கள் எல்லாம் புகழ்கின்றவனே, பூதகணங்கள் எல்லாம் சூழ்ந்து உன்னை துதிக்க துதிக்க மேவி நல்லை கந்தனே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. வேதாள கணங்களெல்லாம் வேதாளம் பூதம் பிசாச கணங்களெல்லாம் உன்னை புகழ்ந்து புகழ்ந்து புகழ் மாலைகள் துதிக்கின்ற நல்லை கந்தா. வேதாளம் புகழ்வேல் வேல் அவனே நல்லை கந்தா.